ஒரு ராஜாவுக்கு ரெண்டு பஞ்சவர்ண கிளிகள் கிடைச்சிச்சு. ராஜா அந்த ரெண்டையும் பறக்க வச்சு பேச பயிற்சி கொடுக்க சொன்னார். அதுல ஒரு கிளி நல்லா பறந்துச்சு, வார்த்தைகளும் கத்துக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா இன்னொரு கிளி பறக்க கூட தெரியாம ஒரு கிளையிலேயே உட்கார்ந்தது உட்கார்ந்தபடியே இருந்துச்சு. ராஜா தன்னோட அமைச்சர்கள், ஆலோசகர்கள் எல்லாரையும் விட்டு பயிற்சி கொடுக்க வச்சும் கிளி பறக்கல. இதை கேள்விப்பட்ட ஒரு வயசான விவசாயி நான் பறக்க வைக்கிறேன்னு சொன்னாரு. அடுத்த நாள் காலையில ராஜா கண் விழிக்கும் போது பறக்காத அந்த கிளி மரத்தை சுத்தி அங்கும் இங்கும் பறந்துகிட்டு கத்திக்கிட்டு இருக்கதை பார்த்தாரு. அவருக்கு ஒரே சந்தோஷம். இந்த அற்புதத்தை எப்படி செஞ்சீங்கன்னு கேட்க அதுக்கு அந்த விவசாயி பணிவோட, அது ரொம்ப சுலபமான காரியம் அரசே. மரத்துல ஏறி அந்த பறவை உட்கார்ந்திருந்த கிளைய நான் வெட்டி கீழே விழ போறோம்னு தெரிஞ்சதும் கிளி தட்டு தடுமாறி பறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாரு.
விட்டேன்.
இப்படித்தான் நாமும் பல சமயங்கள்ல நம்மளோட சக்தியை உணராம ஒரே இடத்துல அமர்ந்துட்டு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே செய்யறோம். ஆனா நம்ம சாதிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. வாழ்க்கை பாதையில நடந்து பார்க்கும்போது எட்டுற தூரத்துல தான் வெற்றி இருக்குங்கிறது நமக்கு புரியும்.